ரிஷப ராசி மேம்.
ஓகே, ஸோ ரிஷப ராசிக்கு உண்டான angels number or their luck, அவங்களோட லக்கி நம்பர் வந்து 36594. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன்ஸ்ல பண்ணலாம். லைக் 36594 அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளாஸ் ஆஃப் வாட்டர் வச்சுட்டு இதை வந்து 6 டைம்ஸ் அந்த தண்ணியில சொல்லிட்டு டெய்லி காலையில வந்து 36594 அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாட்டரை வந்து அவங்க ட்ரிங்க் பண்ணிட்டு அவங்க வந்து அவங்க நாளை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ யாருக்கிட்ட பணம் கேட்க போறாங்க, லோன் வாங்க போறாங்க, வேலை வாய்ப்புக்கு உண்டானதுக்கு போறாங்க, இல்லைன்னா ஒரு பதவி உயர்வுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். போற காரியம் பண ரீதியான காரியம் நல்லபடியாக முடியணும் அப்படின்னும் பொழுது இது அவங்களோட வெற்றிக்கு உண்டான நம்பராக இருக்கும்.
இது எத்தனை நாளைக்கு மேம் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்?
ஓகே, இது வந்து அவங்களுடைய ஸ்பெஷல் நம்பரா நம்ம வந்து அவங்களுக்காக பிரத்யேகமா நம்ம எடுத்திருக்கோம். அப்படி எடுத்திருக்கோம் பொழுது இதுல அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண சக்சஸ் ஆகிட்டாங்கன்னா போதும் என்ற மனமே, ஓகே எனக்கு இது போதும், இந்த நம்பர் எனக்கு கொடுத்துருச்சு அப்படின்னும் பொழுது அடுத்து எப்போ தேவைகள் இருக்கோ தாராளமாக அவங்க வாழ்நாள் முழுவதும் இந்த நம்பரை வந்து அவங்க யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். அப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ம். அப்பவும் அதே நம்பர் தான். இப்ப நீங்க ப்ரிடிக்ட் பண்ண நம்பர் தான் உங்க லைஃப்ல எத்தனை வருஷம் ஆனாலும் அதே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே.
அதாவது பெயர்ச்சி இருக்கு பாத்தீங்களா, முக்கியமான கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை மாத்தலாம்.
ம்.